ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மும்பை இந்தியன்ஸை விட்டு rohit sharma வெளியில் வந்து KKR அணியில் வந்து இணைவார் அப்படின்னு முக்கியமான ஒரு முன்னாள் வீரர் ஒருத்தர் வந்து கருத்து தெரிவிச்சிருக்காரு. சொன்னவர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா வாசிம் அக்ரம் வந்து சொல்லியிருக்காரு. எங்கேயோ இருக்க பாகிஸ்தானில் இருக்க வாசிம் அக்ரம் வந்து சொன்னால் நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதில் ஒரு விஷயம் இருக்குது. வாசிம் அக்ரம் தான் KKR அணியினுடைய முன்னாள் கோச்சாக இருந்திருக்காரு. அப்போ வந்து KKRல என்ன நடக்கும், எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் அவருக்கு வந்து நல்லாவே வந்து தெரியும். இப்போ ரீசெண்டாக KKRக்கும் மும்பைக்கும் இடையான போட்டி வந்து நடந்துச்சு. அதில் வந்து KKR அணி வந்து ஜெயிச்சிருப்பாங்க. அந்த சமயத்தில் வந்து போட்டி முடிஞ்ச பிறகு பார்த்தீங்க அப்படின்னா மும்பை வீரர்கள் கிட்ட வந்து KKR owners, நிர்வாகிகள், CEO இவங்கெல்லாம் வந்து பேசிட்டு இருந்திருப்பாங்க. ஒரு 12 வருஷத்துக்கு பிறகு மும்பையை வந்து KKR வந்து அவங்களுடைய சொந்த கிரவுண்டான வான்கடேயில் வந்து வீழ்த்திருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லணும். அப்போ அந்த போட்டி முடிஞ்ச பிறகு KKR அணியினுடைய CEO ஆன வெங்கி மைசூர் பார்த்தீங்கன்னா rohit sharma கிட்ட நீண்ட நேரம் பேசிட்டு இருந்திருப்பாரு. KKR அதிகாரிகளும் பார்த்தீங்கன்னா நீண்ட நேரம் வந்து பேசிட்டு இருந்திருப்பாங்க. இப்போ KKRக்கு வந்து ஏன் வந்து rohit sharma தேவை அப்படின்னா வாசிம் அக்ரம் என்ன சொல்கிறாருன்னா, இப்போ ஆல்ரெடியே வந்து கேப்டன் பொறுப்புலேருந்து ஸ்டெப் டவுன் பண்ணிட்டாங்க rohit sharmaவை. இந்த சீசனில் வந்து மும்பை சரியாக பர்ஃபார்ம் பண்ணல. அடுத்த சீசனில் பார்த்தீங்கன்னா மெகா ஆக்ஷன் நடக்க போகுது. 4 பிளேயரை தக்க வச்சுக்கலாம், 2 பிளேயர் RTM card மூலமாக நம்ம வந்து வாங்க முடியும். அப்போ அந்த 4 பிளேயரை யாரை தக்க வைப்பாங்கன்னா hardik pandya, பும்ரா, சூரியகுமார் யாதவ், டிம் டேவிட், இந்த 4 பேரை தான் வந்து தக்க வைப்பாங்க. RTM கார்டை யூஸ் பண்ணி திலக் வர்மா, இஷான் கிஷன் போன்ற யங் பிளேயர்ஸை தான் வந்து எடுப்பாங்க. ரோஹித்தை கண்டிப்பாக மும்பை வந்து வாங்க மாட்டாங்க. அப்படியே RTM use பண்ணி ரோஹித் வாங்கினாலும் அவருடைய சம்பளம் கம்மியாகும். அப்போ வந்து கேப்டன் பதவியும் இல்லை, சம்பளமும் இல்லைன்னா ரோஹித் கண்டிப்பாக அங்கே ஆட மாட்டார். இன்னொரு புறம் வந்து KKR கிரவுண்டில் ஈடன் கார்டன்ஸில் rohit sharma பயங்கரமாக வந்து அடிப்பார். அப்போ CEOவும் ரொம்ப நேரம் வந்து பேசிட்டு இருந்திருக்காரு. இதனால வந்து rohit sharma அடுத்த சீசனில் கண்டிப்பாக KKRக்காக வந்து ஆடுவார் அப்படின்னு நான் வந்து 100% சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து வாசிம் அக்ரம் வந்து சொல்லியிருக்காரு. நன்றி.